உங்கள் எல்லாருக்கும் அந்த கொரியன் ஸ்கின் வெள்ளையாக இருந்தால் தான் அழகு அப்படின்ற மாதிரி, ரொம்ப க்ளோவாக இருந்தால் தான் அழகு. இப்போ நாற்பது வயசை முப்பது வயசு மாதிரி தெரிய வைக்கவும், ஐம்பது வயசை நாற்பது வயசு மாதிரி தெரிய வைக்கவும், இது எல்லாத்துக்கும் இயற்கையில் மாற்று இருக்கா? நம்ம வீட்டு பக்கத்துலேயே ஒரு குட்டையில் தாமரை இருந்தால் கூட நம்மளால் அதை எடுக்க முடியாது. ஆனால் அதையே வந்து பாருங்க, ஒரு கார்ப்பரேட் என்ன பண்ணுவாங்க, எடுத்து பவுட்ரு பண்ணி அதை வந்து ப்ராடக்டாக எடுத்து நம்மளுக்கே சேல்ஸ் பண்ணுவாங்க.
எடுத்து
நம்ம சும்மா கிடைக்கிறது பத்து ரூபாய் கிடைக்கிறத நம்ம வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்குவோம். தோல் சுருக்கத்துக்கு நிறைய பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் என்ன? இந்த வெண்தாமரை பொடி. மக்கள் என்ன நினைக்கிறாங்க, இந்த ஹெர்ப்ஸ் மூலிகை சார்ந்த விஷயம் தான் ஆரோக்கியம் அப்படின்னு நிறைய மக்களோட மனசுல பதிவாயிருக்கு. கத்திரி வெயில் காலகட்டத்தில் அந்த வெய்ய காலத்தில் வெளியே போகக்கூடாது, ஏன்னா தோல் கெட்டு போகும்.
ம்
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த தலை ரொம்ப வேர்த்து தலையில் பொடுகு வரும், தலைவலி வரும்.
பொடுகு வரும்.
அதே மாதிரி சன்ஸ்ட்ரோக் வரத்துக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு உண்டு. நான் வந்து எப்போ பாரு வந்து சன்ஸ்கிரீன் போட்டுகிட்டே இருக்கேன் அப்படின்னா எனக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்குது. எனக்கு அழகை விட என்னோட ஆரோக்கியம் முக்கியம். அப்போ நீ அழகாக இருந்து எலும்பெல்லாம் வந்து வீக்காக இருந்து நோயாக இருந்தால் பரவாயில்லையா உனக்கு? நீ அழகாக இருக்கிறது மேட்ரு இல்லை, நீ ஆரோக்கியமாக இருக்கிறது மேட்ரு.
F T Health நேயர்களுக்கு ஒரு பெரிய ஹாய். நான் விஜய் கிறிஸ். ஸோ இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் ஸ்கின் அப்படின்னு எடுத்துட்டாலே நிறைய பேருக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா மாறிட்டு இருக்கு. அண்ட் ஸ்கின்னை நிறைய பேர் பேம்பர் பண்ணுறதோ இல்லை அதை ஹெல்த்தாக வச்சுக்கணும்னு நினைக்கிறதுல நிறைய பேர் கான்சன்ட்ரேட்டடாக இருக்காங்க. அண்ட் அந்த மாதிரியான ஸ்கின் ப்ராப்ளமோ அண்ட் ஸ்கின்னை பற்றி இன்னும் டீட்டெயிலாக பேசுறதுக்காக தீபா அருளாளன் மேம் இருக்காங்க. Welcome பண்ணலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ப்பா, நல்லா இருக்கேன் தம்பி, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
சூப்பராக இருக்கேன் ma'am. And first and foremost கொஸ்டினாக, ஸ்கின்னை ஹெல்த்தியராக இன்னும் க்ளோவிங்காக உங்களை மாதிரியே மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு சீக்ரெட் சொல்லுங்கள் மேம்.
ம்
ஏன்னா அதுதான் நிறைய பேருக்கு முடியாத ஒரு காரியமாக இருக்குது. ஸோ ஸ்கின்னை எவ்வளோ வயசானாலும் ஹெல்த்தியராக மெயின்டைன் பண்ணுறதுக்கான ஒரு டிப்ஸ்.
ஆக்சுவலி என்னென்னப்பா, இப்போ வயசானவங்க மத்தியம ஏஜ் இருக்க பர்சனாலிட்டிஸ்லாம் ஸ்கின்னை மெயின்டைன் பண்ண மாட்டேன்றாங்க பெரிய அளவுக்கு. உங்களை மாதிரி ரொம்ப யங்ஸ்டர்ஸாக வந்து பாருங்கள், ஸ்கின்னை பயங்கரமாக ஃபோக்கஸ் பண்ணுறீங்க. ரீசன் என்ன அப்படின்னா, உங்கள் எல்லாருக்கும் அந்த கொரியன் ஸ்கின் வெள்ளையாக இருந்தால் தான் அழகு அப்படின்ற மாதிரி, ரொம்ப க்ளோவாக இருந்தால் தான் அழகு. அதுவும் நீங்கள்லாம் கம்மி ஆம்பளை பிள்ளைங்க, பொம்பளை பிள்ளைங்க மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா?
வர வர ரொம்ப காஸ்ட்லியராக போயிட்டு இருக்கு.
ஆமாம், ஓகே, அதுவும் நல்லது தான். ஏன்னாப்பா நம்ம வந்து பொதுவாக ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும் அப்படின்னா நம்மளோட கான்ஃபிடென்ட் லெவல் அதிகமாகுது இல்லையா? ஸோ அந்த பேசிஸில் ஒவ்வொரு கேர்ளுக்கும் தான் அட்ராக்டிவாக இருக்கணும், தான் அழகாக இருக்கணும், என் ஆம்பளை பசங்களும் அழகாக இருக்கணும் அப்படின்ற எண்ணம் நியாயமானது தான் இல்லைங்களா?
Yeah yeah of course
அப்போ ஹெல்த்தி ஸ்கின் பொதுவாக வந்து பாருங்கள், க்ளோயிங் ஸ்கின்னு, அதே மாதிரி ஃபேர் ஸ்கின், இது எல்லாத்த விட நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா ஹெல்த்தி ஸ்கின் தான் தம்பி.
yeah of course
healthy skin அப்படின்றது எல்லாருக்கும் வேணும் அப்படின்றது நியாயம். அது ஹெல்த்தி ஸ்கின் எல்லாருக்கும் சாத்தியமே அப்படின்றதும் உண்மை.
ம்
அந்த ஆஸ்பெக்டில் இப்போ நீங்கள் வந்து அழகு ஓரியன்டாக கேட்குறீங்க, நான் அதுவும் சொல்கிறேன். அதே மாதிரி ஆரோக்கியம் சார்ந்த விஷயமும் சொல்கிறேன். பொதுவாக வந்து பாருங்கள் தம்பி, இப்போ நம்ம வந்து ஸ்கின் வந்து ரொம்ப நார்மலாக இருக்கணும், நல்லா அழகாக இருக்கணும். நார்மலாக இருக்கணுன்றதை விட ரிங்கிள்ஸ் இல்லாமல் இருக்கணும், நல்ல க்ளோவாக இருக்கணும் அப்படின்னு சம் ரெமடிஸ் நம்ம யூஸ் பண்ணோம்.
எஸ் ஆஃப் கோர்ஸ்.
ஆனால் இந்த ரிங்கிள்ஸ் இல்லாமல் எல்லா ஏஜ்லையுமே முடியுமா அப்படின்னு கேட்டால் நியர்லி தேர்ட்டி ஆனாலே நம்ம ஸ்கின்னுக்கு ஏஜ் ஆகுது.
ம்
இப்போ தேர்ட்டி ப்ளஸ் ஃபார்ட்டி ப்ளஸ் அந்த மாதிரி மத்தியம வயசு அப்படின்போது கண்டிப்பாக அந்த ரிங்கிள்ஸ் அப்படின்றது வரும். ஆனால் இப்போ நாற்பது வயசை முப்பது வயசு மாதிரி தெரிய வைக்கவும், ஐம்பது வயசை நாற்பது வயசு மாதிரி தெரிய வைக்கவும் நிறைய ஹெர்பல் ரெமடிஸ் அப்படின்றது இருக்குதான் தம்பி செய்யுது.
ஓகே.
இப்போ இந்த மாதிரி ரொம்ப காஸ்ட்லி ப்ரொசீஜர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும் நம்ம மெயின்டைன் பண்ணுறதா அப்படின்னு சொல்லலாம்.
ம் ம் ம்
இப்போ எத்தனையோ கொலேஜன் சப்ளிமெண்ட்ஸ் இருக்குது, கொலேஜன் க்ரீம்ஸ் இருக்குது, ரெட்டினால் இல்லாமல் நியாசினமைடு இல்லாமல் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுறதே இல்லை க்ரீம்ஸ் அப்படின்லாம். சின்ன பிள்ளைங்க பதினஞ்சு வயசு பிள்ளைங்க கூட வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் போட்டு தான் க்ரீம் யூஸ் பண்ணுறாங்க, எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன்ஸ் யூஸ் பண்ணுறாங்க.
ம் ம்
இப்படி நிறைய விஷயம். இது எல்லாத்துக்கும் இயற்கையில் மாற்று இருக்கா அப்படின்ற கேள்வி உங்களுக்கு எழும்புது இல்லைங்களா?
ம் இருக்கு மேம், இருக்கு.
சரி தம்பி, இப்போ தான் இந்த retinol, niacinamide etcetera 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 இதெல்லாம் இருந்துச்சு. இப்போ ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இளவரசிகளும் ராணிகளும் ரொம்ப பொலிவாக தங்கம் மாதிரி ஜொலிப்பாங்களா? How was how it was possible? நீங்கள் அது ஒரு நாளாக அது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா?
ஸோ
எப்படி அது வந்து முடியும், எப்படி சாத்தியம்? இந்த ரெட்டினால், நியாசினமைடு அதெல்லாம் அப்பயே இருந்துச்சா அப்படின்னு நம்ம யோசிப்போம் இல்லைங்களா?
கண்டிப்பாக மேம்.
ஆனால் ஆக்சுவலி என்னென்ன தம்பி, இந்த ஆர்டிஃபிஷியல் இன்க்ரீடியன்ஸை வந்து பார்த்திங்கன்னா ஓவர்டேக் பண்ணுற மாதிரி நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் அப்படின்றது இருக்க தான் செஞ்சிச்சு.
ம்
அந்த மாதிரி ஒரு நேச்சுரல் இன்க்ரீடியண்ட்டை பற்றி இப்போ நம்ம பார்க்குறோம்.
Okay ma'am.
அது என்ன அப்படின்னா, ஆல்மோஸ்ட் ஆல் ஸ்கின் ப்ராப்ளம்க்கு ஒன் சொல்யூஷன் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம், ஒன் ஸ்டாப் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லிக்கலாம்.
ம் ம்
பொதுவாக வந்து பாருங்கள், இந்த தாமரையை பற்றி நம்ம சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு ப்ரோவர்பே இருக்குது, சேற்றில் முளைத்த செந்தாமரை அப்படிம்பாங்க.
ம்
நல்ல அழுக்கான இருக்க இடத்துல தான் தாமரை வந்து முளைக்கும்.
முளைக்கும்.
ஆனால் அந்த தாமரையை நீங்கள் பாருங்க, பல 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 பலன்னு இருக்கும். தாமரை இதழ்களானா இருக்கட்டும், அதே மாதிரி அதனோட பெட்டல்ஸ், அந்த பூனோட இதழ்களும் சரி இலைகளும் சரி ரொம்ப பளபளப்பாக இருக்கும்.
எஸ்.
தண்ணியிலே இருக்கும், ஆனால் தண்ணி வந்து அதை அக்செப்ட் பண்ணாது. அது ஹைட்ரோஃபோபிக் ப்ராப்பர்ட்டி அப்படிம்பாங்க.
ம்
அப்போ அந்த டஸ்ட்டே அதில் படியாமல் பளபளன்னு இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அதனோட ஸ்ட்ரக்சரை வந்து நம்ம மைக்ரோஸ்கோப்பில் பார்க்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதனோட இலைகளையும் அதனோட இதழ்களையும் நம்ம மைக்ரோஸ்கோப்பில் வச்சு பார்க்குறோம் அப்படின்னா அதனோட அந்த மைக்ரோஸ்கோபிக் ஸ்ட்ரக்சர்ஸ் எப்படி இருக்கும்னா ஃபிங்கர் மாதிரி இருக்கும், ஃபிங்கர் மாதிரி ப்ரொஜெக்ஷன்ஸ்.
ம் ம்
அப்போ டஸ்ட் வந்து இதில் வந்து இப்படி கூர் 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 கூராக இருக்கும்போது டஸ்ட் வந்து அதில் அக்யூமுலேட்டே ஆகாது, அதனால அது பல பல பலன்னு இருக்கும். இன்னொன்று அந்த ஹைட்ரோஃபோபிக் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக இந்த ஹைட்ரோஃபோபியா அப்படின்னு ஒரு விஷயம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு சிலருக்கு வந்து இந்த தெருநாய் கடிக்குது அப்படின்னா, அந்த நோய் திரும்பி ரேபிஸ் தாக்கப்பட்ட நாய் கடிக்குது அப்படின்னா அது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தண்ணியை பார்த்தா ஒரு பயம் வரும்.
ம்
அப்போ அந்த ஹைட்ரோஃபோபியாவா அப்படின்னு நீங்கள் குழம்பிக்க வேண்டாம்.
ஸோ ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கு.
இந்த டிஃப்ரென்சஸ்ப்பா. ஹைட்ரோஃபோபிக் எஃபெக்ட் அப்படின்னா என்னென்னா, தாமரை இலையில தண்ணி மாதிரி இருக்கணும் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்களா?
ம் ஆமாம்.
தாமரை இலையில தண்ணி ஒட்டவே ஒட்டாது. அதுக்கு எது காரணம் என்ன அப்படின்னா அதனோட ஸ்ட்ரக்சர் ஒரு ரீசன்.
ம் ம்
சரி, அப்போ அந்த சேத்துலேயே முளைச்சாலோ ஃபுல் டஸ்ட்டில் இருந்தாலும் அது பல பல பலன்னு இருக்கிறதுக்கு காரணம் அந்த லோட்டஸ் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லோட்டஸ்க்கு இன்னொரு எஃபெக்டும் இருக்குது. அது என்ன அப்படின்னா நம்ம ஸ்கின்னை கிளென்ஸ் பண்ணுறது. இந்த வெண்தாமரை பொடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ அமேசான்லாம் பயங்கரமாக விற்கிறாங்க அந்த இது.
ம் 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 ஓகே.
ஆக்சுவலி நம்ம ஆன்லைனில் தான் இப்போ எல்லாத்தையுமே வாங்கணும். நம்ம வீட்டு பக்கத்துலேயே ஒரு குட்டையில் தாமரை இருந்தால் கூட நம்மளால் அதை எடுக்க முடியாது. ஆனால் அதையே வந்து பாருங்கள், ஒரு கார்ப்பரேட் என்ன பண்ணுவாங்க, எடுத்து பவுட்ரு பண்ணி அதை வந்து ப்ராடக்டாக எடுத்து நம்மளுக்கே சேல்ஸ் பண்ணுவாங்க.
எடுத்து
நம்ம சும்மா கிடைக்கிறது பத்து ரூபாய் கிடைக்கிறத நம்ம வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்குவோம் இல்லைங்களா?
ம் ம்
அந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் எது, காஸ்மெட்டிக்கில் ஒரு ப்ராடக்ட் வந்து சூப்பராக இருக்கக்கூடியது எது அப்படின்னா இந்த வெண்தாமரை பொடி. இந்த வெண்தாமரை பொடி அப்படின்றது அதனோட இதழ்கள், அதனோட இலைகள் ரெண்டுத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா கலந்து செய்யறது தான். ஆனால் ரொம்ப எஃபிகசியாக இருக்கிறது. ரெண்டும் ஈக்குவல் அமௌண்ட் இருக்கணும், இல்லைன்னா அந்த இதழ் மட்டும் இருக்கணும், பூனோட இதழ் மட்டும் இருக்கணும். பட் வெளியே கிடைக்கிறது அப்படி கிடைக்காது இல்லைங்களா? ரெண்டும் கம்பைன் பண்ணி தான் இருக்கும்.
ஓகே, கம்பைன் பண்ணி தான் இருக்கும்.
அந்த ரெண்டும் கம்பைன் பண்ணி இருந்தாலும் அதுக்கு ஒரு எஃபிகசி இருக்குது. அதில் என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃப்ளேவனாய்டு அப்படின்ற மூலக்கூறு இருக்குது. அந்த ஃப்ளேவனாய்டு அப்படின்றது என்ன பண்ணுது, தோலில் ஏற்படக்கூடிய ரணம், அதாவது ஸ்கின் அழற்சி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, தோல் அழற்சி, ஸ்கின்ல ஏற்படக்கூடிய இன்ஃப்ளமேஷனை குறைக்கக்கூடிய தன்மை.
அலர்ஜிஸ். ஓகே.
அப்போ இது அழகுக்கு மட்டும் பயன்படுத்தணுமா? இப்போ ஒரு பிள்ளைக்கு பிம்பிள்ஸ் இருக்குது, முகத்தில் நிறைய குறு குறு குருவாக இருக்குது, இந்த செபோரிக் டெர்மடைட்டிஸ் அப்படிம்பாங்க.
ம்
இந்த தலையில் வந்து பார்த்தீங்கன்னா பொடுகு மாதிரி நிறைய இருக்கும், அது முகத்தில் கொட்டி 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 சின்ன சின்ன சின்னதாக வேர்க்குரு மாதிரி வரும், அதுக்கு பயன்படுத்தலாம்.
பொடுகு, ஆமாம். ஸோ நிறைய சின்ன சின்ன இதாக
அதே மாதிரி தோல் நோய்கள் அப்படின்னு எடுத்தால் எத்தனையோ தோல் நோய்கள் இருக்குது.
கண்டிப்பாக.
எக்ஸிமா இருக்குது, சொரியாசிஸ் இருக்குது, இந்த மாதிரி நிறைய விதமான தோல் நோய்கள். செரோசிஸ் அப்படிம்பாங்க. செரோசிஸ்னால் என்னென்னா தோலில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக இது கையிலையும் கால்லையும் வரும். அந்த ஈரப்பதமே இருக்காது, ஈரப்பதமே இருக்காமல் தோல் வந்து வறண்டு பாலம் பாலமாக வெடிச்சிடும்.
ம்
அந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் இன்னும் எத்தனையோ ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ்க்கு. எங்கள் தோல் வந்து பாருங்கள் வர வர வரன்னு வறண்டு போயிடுது, அதில் ஈரப்பதமே இல்லை, சுருக்கம் நிறைய இருக்குது. முக்கியமாக தோல் சுருக்கத்துக்கு நிறைய பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் என்ன அப்படின்னா இது இந்த வெண்தாமரை பொடி.
ஓகே.
நான் முன்னமே சொன்ன மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளேவனாய்ட்ஸ் இருக்குது, ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்குது, ஆல்கலாய்ட்ஸ் இருக்குது.
ஃப்ளேவர்.
ஆல்கலாய்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின்னோட ஹெல்த்துக்கு ரொம்ப வந்து முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம்.
ம் ம்
Vitamin C and vitamin E இருக்குது. தோல் அப்படின்னாலே விட்டமின் இ எண்ணெய் மாத்திரை வந்து குத்தி முகத்தில் போடாத பிள்ளைங்களே இருக்க மாட்டாங்க இல்லைங்களா?
எல்லாருமே ஒரு தடவை அதை ட்ரை பண்ணியிருக்கோம்ல.
பண்ணியிருப்பாங்க. இப்போ நாங்கள்லாம் வந்து ஸ்கூல் படிக்கும்போது காலேஜ் படிக்கும்போதெல்லாம் அதெல்லாம் பண்ணதில்லை. பட் இப்போ காலம் நாங்கள்லாம் வந்து அவ்வளோலாம் தெரியாதுப்பா. இப்போ தான் வந்து ஃபோன் எல்லாம் வந்துடுச்சு.
ம்
இப்போ நான் காலேஜ் படிக்கும்போதே இந்த ஃபோன்லாம் இருந்துச்சு. பட் நான் ரொம்ப அவுடேட்டட், அதனால என்கிட்ட அப்போல்லாம் ஃபோன் கிடையாது.
ம் ஓகே ஓகே
நான் கிளினிக்கல் ப்ராக்டிஸ் ஆரம்பித்து இப்போ தான் ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி தான் நான் வந்து ஃபோனே வந்து இந்த ஆண்ட்ராய்ட் ஃபோனே வாங்கினேன். ஆறு வருஷத்துக்கு முன்னாடி தான்.
ஓகே.
அப்போ இந்த ஆறு வருஷமாக தான், ஆனால் ஆறு வருஷமாக நான் யூடியூப்பில் இருப்பேன்னு வச்சுக்கோங்க, சோஷியல் மீடியாவில் இருப்பேன். அப்போ இப்போ சின்ன பிள்ளைங்களுக்கு கூட இந்த விஷயம்லாம் தெரியும் இல்லைங்களா?
ம்
அது ஒரு விதத்தில் நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போ இதில் வந்து பாருங்கள், அந்த vitamin A, vitamin sorry vitamin C, vitamin E இருக்குது.
C.
அதுவும் இல்லாமல் நிறைய மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்குது. இந்த வெண்தாமரை பொடி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னாப்பா எங்களை மாதிரி ஆயுஷ் டாக்டர்ஸ் இன்டர்னலாகவும் எடுக்க சொல்லுவோம், உள்ளுக்கு சாப்பிட சொல்லுவோம்.
ஓகே.
அதில் நிறைய மருத்துவ நன்மைகள் அப்படின்னு இருக்குது. அதை பற்றி இன்னொரு பதிவில் பார்க்கலாம். இப்போ இது வந்து முழுக்க முழுக்க அழகு சார்ந்தது அப்படின்னும் போது இந்த வெண்தாமரை பொடியை எடுத்துக்கணும். எடுத்துட்டு இதை வந்து பாருங்கள், எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணிக்கலாம். வாரத்தில் ரெண்டு நாள் வந்து நம்ம டீ மாதிரி போட்டு குடிக்கலாம். ஆனால் இன்டர்னலாக எடுக்கிறோம் அப்படின்னும் போது நிறைய மெடிக்கல் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது.
ஓகே ஓகே.
அப்போ நீங்கள் ஒன் வெறும் அழகுக்காக மட்டும்தான் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னும் போது நம்ம இன்டர்னலாக எடுக்கணுன்ற அவசியமே இல்லை, எக்ஸ்டர்னலாக மட்டும் அப்ளை பண்ணலாம்.
எக்ஸ்டர்னலாக போட்டால் போதும்.
ஆ எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணுறது அப்படின்றது நல்லா உங்கள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து கொஞ்சம் குறை குறைந்தான் வரும், ரொம்ப வந்து ஃபைன் பவுடராக வராது.
ம் ம் ம்
நமக்கு ரொம்ப ஃபைன் பவுடராக வரணும் அப்படின்னும் போது அந்த பவுடரை வாங்கிட்டு நம்ம என்ன பண்ணணும், பயிர் இருக்குது இல்லைங்களா, பச்சை பயிறு, அந்த பச்சை பயிரை நல்லா காய வச்சு அதையும் கூட போட்டு நல்லா அரைச்சிட்டு அதை ஜலிச்சுக்கணும்.
கண்டிப்பாக. ஓகே.
ஜலிச்சுட்டு அந்த பவுடர் எடுத்து வச்சுக்கணும். அந்த கொரக்கொரன்னு இருக்க பவுடரை நம்ம ஸ்க்ரப்பாக யூஸ் பண்ணலாம்.
ம் ம்
ஸ்க்ரப்பாக யூஸ் பண்ணோம்னா இந்த டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு வாரத்தில் ஒரு நாள் உடம்பு ஃபுல்லும் தேய்ச்சி குளிச்சிடலாம்.
ஒரு நாள் யூஸ் பண்ணலாம். ம்
சரிங்களா? அப்போ இந்த பவுடர் எடுத்து வச்சு இந்த பவுடரோட கூட ஹனி, தேன், தேன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் போட்டுக்கணும்.
ம்
அவ்வளோதான். இது கூட வேணும் அப்படின்னா எங்களுக்கு நான் ரொம்ப கலர் கம்மியாக இருக்குங்க, கலரே இல்லை நாங்கள் அப்படின்னா பப்பாயனோட ஜூஸு அது கொஞ்சம் போட்டுட்டு ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அரை மணி நேரம் விட்டுட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிடலாம்.
ம்
ஃபேஸ் வாஷ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அது எப்படி பண்ணணும் அப்படின்னா லைட்டாக தண்ணி தொட்டு முகத்தில் டேப் பண்ணிவிட்டு அதை ஒரு மசாஜ் கொடுத்து அப்போட பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிடணும். இது பண்ணுறதுனால என்ன ஆகும்?
ஸோ நீ கண்டிப்பாக
உங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது இல்லைங்களா? சரி, இப்போ எத்தனையோ பொடி எத்தனையோ ஹெர்ப்ஸ் சொல்லிட்டாங்க, இப்போ இது பண்ணுறதுனால என்ன ஆகும்? இதில் உண்மையாகவே மெடிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கா?
ம்
நான் முன்ன சொன்ன நிறைய மெடிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது.
இருக்கு. நீங்கள்
பியாண்ட் that வந்து பாருங்கள், இது என்ன பண்ணுது அப்படின்னா இப்போ நிறைய வந்து கமர்ஷியலி செல் ஆகக்கூடிய ப்ராடக்ட்ஸ் என்னென்ன? ஃபஸ்ட்டு வந்து கொலேஜன் சப்ளிமெண்ட்ஸ். அந்த கொலேஜன் எதுக்கு? ஸ்கின்னோட அந்த சுருக்கம் வராமல் இருக்கிறதுக்கு, ஸ்கின்னோட எலாஸ்டிசிட்டி மெயின்டைன் பண்ணுறதுக்கு, அந்த கொலேஜனை உற்பத்தி பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இந்த வெண்தாமரை பொடிக்கு இருக்குது.
ஸ்கின்னோட இது.
அப்போ ஸ்கின்னுக்கு நல்லது அப்படின்னு ப்ரூவ் ஆயிருக்கா?
ஓகே.
நிறைய ரிசர்ச் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்ச் பேஸ்ட் எவிடன்ஸ் ஸ்டடீஸில் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. புரியுதுங்களா? பட் இன்னும் நிறைய ரிசர்ச்சஸ் தேவைப்படுது. இந்த பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா தம்பி, இப்போ காலகட்டத்தில் நிறைய ஹெர்ப்ஸை வச்சு ரிசர்ச் பண்ணுறாங்க. காரணம் என்ன அப்படின்னா இப்போ எந்த ஒரு ப்ராடக்ட்டும் ஒன்றும் இல்லை, ஒரு டீ கூட வந்து பார்த்திங்கன்னா இதில் அஸ்வகந்தா அதிமதுரம் இருக்குன்னா தான் வியாபாரம் ஆகுது இல்லைங்களா?
கண்டிப்பாக. ப பத்து நை ninety nine point nine percent ஜெர்ம்ஸ்ன்னு மற்ற எந்த ப்ராடக்டாக இருந்தாலும்.
ஆமாம், எதுவாக இருந்தாலும் ஒரு ஹெர்ப்ஸ் வந்து அதில் இன்ஃப்யூஸ் பண்ணணும். அப்போ தான் மக்கள் என்ன நினைக்கிறாங்க, இந்த ஹெர்ப்ஸ் மூலிகை சார்ந்த விஷயம் தான் ஆரோக்கியம் அப்படின்னு நிறைய மக்களோட மனசில் பதிவாயிருக்கு.
ம்
ஆக இந்த ஆனால் வந்து பாருங்க, இந்த மாதிரி அழகு சார்ந்த விஷயத்துக்கெல்லாம் மூலிகையை நம்ப மாட்டாங்க, நேராக போயிட்டு கமர்ஷியல் ப்ராடக்ட் தான் எடுப்பாங்க.
கமர்ஷியல் ப்ராடக்ட்ஸ்.
ஆனால் இதில் வந்து பாருங்க, கொலேஜனை பூஸ்டப் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. இதை வந்து இன்டர்னலாக எடுக்க வேண்டாம், எக்ஸ்டர்னலாகவே அப்ளை பண்ணிக்கிட்டோம். இன்டர்னலாக நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. அப்போ எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணும்போது ஃபஸ்ட்டு கொலேஜன் வந்து பூஸ்டப் ஆகுது. ரெண்டாவது வந்து பாருங்கள், ஹயலூரானிக் ஆசிட் நம்ம சப்ளிமெண்ட்ஸ் நிறைய எடுப்பாங்க வயசு பிள்ளைங்க.
ம்
அந்த வயசு பிள்ளைங்க ஹயலூரானிக் ஆசிட் சப்ளிமெண்ட்ஸ் எதுக்கு எடுக்கிறாங்க? ரொம்ப செலிபிரிட்டிஸ் எல்லாமே இந்த ஹயலூரானிக் ஆசிட் இன்ஜெக்ஷன்ஸ், ஃபில்லர்ஸ் எல்லாம் போடுவாங்க கண்ணு கீழே.
யா
அது வந்து அந்த நிறைய சுருக்கம் வராமல் இருக்கிறதுக்கு. இது வந்து சுருக்கம் வராமல் இருக்கிறதுக்கு ஒன்று. இன்னொன்று வந்து ஸ்கின்னு நல்ல க்ளோ ஆகிறதுக்கு. இப்போ நம்ம பார்த்தா அப்படியே பல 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 பலன்னு இருக்கணும். ஆ அந்த மாதிரி ஒரு எண்ணம் வே வருது இல்லைங்களா எல்லாருக்கும். அதுக்கு எத்தனையோ க்ரீம்ஸ் இருக்குது. ஸோ எல்லாரும் செலிப்ரிட்டிஸ் வந்து பல பலன்னு இருக்காங்க, அவங்க ரியல் ஸ்கின்னு நினச்சிக்கிறாங்க. ஆக்சுவலி என்னென்னா அதில் நிறைய மேக்கப்ஸும் இருக்குது, மேக்கப் ப்ராடக்ட்ஸ் இருக்குது இல்லைங்களா.
ம் எஸ் ஆஃப் கோர்ஸ்.
அந்த நிறைய க்ரீம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த க்ளோவை என்ஹான்ஸ் பண்ணுற க்ரீம்ஸ் இருக்குது, க்ளோ கொடுக்கக்கூடிய creams, golden glow, silver glow, pink glow, இதெல்லாம் கொடுக்கக்கூடிய க்ரீம்ஸ் இருக்குது.
ம் ம் ம்
ஆனால் அந்த க்ரீம்ஸ்னோட எஃபிகசிலாம் தேவையில்லை. இதை நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம பாடியில் வந்து பாருங்கள், முக்கியமாக ஸ்கின்ல ஹயலூரானிக் ஆசிட் சப்ளிமெண்ட் நம்ம யூஸ் பண்ணால் மாய்ஸ்சர் லாக் ஆகும். அந்த மாய்ஸ்சர் இது யூஸ் பண்ணால் லாக் ஆகும்.
ஓகே.
ரெண்டாவது இது என்ன பண்ணுது, டீடாக்சிஃபை பண்ணுது ஸ்கின்னு. தோலில் இருக்க அழுக்குகளை ஊடுருவி அந்த அழுக்கை வெளியே தூக்கி போட்டுடுது. அப்போ டீடாக்சிஃபை பண்ணுது.
ம்.
டீடாக்சிஃபை பண்ணுறதுனால தோல் வந்து இளமையாக இருக்கும்.
ஓகே.
ஓகேங்களா? தோல் ஆரோக்கியமாக இருக்கும், தோல் சுருக்கம் இல்லாமல் இருக்கும், தோல் பளபளப்பு இல்லாமல் இருக்கும். இப்போ அறுபது வயசு பர்சன்ஸ் இதை போடுறாங்க அப்படின்னும் போது அவங்க வந்து பதி பதினஞ்சு வயசு பதினாறு வயசாக மாறிடுவாங்களா அப்படின்னா அப்படி எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. நரை திரை மூப்பு அப்படின்றது சகஜம். அறுபது வயசு கண்டினியூஸாக போடுறாங்க அப்படின்னா ஐம்பது வயசு மாதிரி தெரிவாங்க.
ம். கொஞ்சம் யங்கரா தெரியலாம்.
அதை கொஞ்சம் எங்கரா தெரிவாங்க.
ம்.
அதாவது எல்லா ஹர்ப்ஸ்னாலையும் இப்போ எதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு உண்மையை மறைக்க முடியாது. அந்த ஏஜ் அப்படின்றது எல்லாருக்கும் வயசாக தான் போகுது.
ம்.
இன்றைக்கி ஒரு வயசுனா கடைசி வரைக்கும் நீங்களும் அந்த வயசில் இருக்க போகிறதில்ல, நானும் அந்த வயசில் இருக்க போகிறதில்ல.
கண்டிப்பா.
ஏஜ் அட்வான்ஸ் ஆக அட்வான்ஸ் ஆக ஸ்கின்ல நிறைய மேனிஃபெஸ்டேஷன்ஸ் வரும். பட் இருந்தாலும் நம்ம கம்பேரிட்டிவ்லி நம்ம ஏஜுக்கு நம்ம எங்கரா தெரியணும் அப்படின்னு இந்த மாதிரி ஹோம் ரெமடிஸ் நம்ம யூஸ் பண்ணலாம் தம்பி.
ம்.
இது வந்து ரொம்ப எஃபிகசியான ரிசல்ட் வரும்.
Okay ma'am.
ஒன்றும் இல்லை, இப்போ இந்த பதிவு எத்தனை பேர் பார்க்குறாங்களோ ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் ஃபஸ்ட்டு அவங்களோட ஃபேஸை வந்து ஒரு பத்து செல்ஃபி எடுத்து வச்சுக்கிட்டோம்.
ம், ம், ம்.
அதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் அப்ளை பண்ணிவிட்டு செல்ஃபி எடுத்து பார்க்கட்டும். ஏறக்குறைய வந்து பார்த்திங்கன்னா எயிட்டி பர்சன்ட் பெட்டர்மெண்ட் அப்படின்றது தெரியும் தம்பி.
ஓகே. ஸோ இந்த ஒரே ஒரு ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணுறது மூலமாக இவ்வளோ எஃபெக்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி.
இருக்குது இருக்குது இருக்குது.
Okay, super ma'am. And ma'am, ஸ்கின்னோட அடுத்த அப்கிரேடாக பார்க்குறோம் அப்படின்னா இப்போல்லாம் இந்த சன்ஸ்க்ரீன் போடல, இல்லை வந்துட்டு இந்த மாய்ஸ்சரைசர் போடல அப்படின்னா இந்த ஸ்கின்னு வந்துட்டு அதாயிடும் இதாயிடும் டேமேஜ் ஆகிடும், இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஆனால் இதுவே நம்ம அம்மா கா அம்மா அப்பா காலத்துலையோ இல்லை பாட்டி தாத்தா காலத்துலையோ இந்த மாதிரி நம்ம கேள்விப்பட்டது இல்லை. அண்ட் இப்போ இந்த சன்ஸ்க்ரீன்ஸ் எல்லாமே தாண்டி இந்த ஸ்கின் டேமேஜஸ்லேருந்து இந்த ஒரு ரெமெடி ப்ரிவென்ட் பண்ணுவாங்க மேம்?
இது ப்ரிவென்ட் பண்ணும் தம்பி. இன்னொன்று ஃப்ராங்க்லி சொல்லணும் அப்படின்னா தம்பி, நான் இது வரைக்கும் சன்ஸ்க்ரீனே போட்டதில்லை. ஆக்சுவலி என்னென்னா எங்களுக்கு வந்து அந்த சன்ஸ்க்ரீன் பெருசாக வந்து நல்லது செய்கிற மாதிரி எங்களுக்கு தோன்றதில்லை. அது வந்து பியாண்ட் that அதில் பெரிய கார்பரேட் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் எங்கள் ஆயுஷ் டாக்டர்ஸ் நிறைய இப்போ நிறைய பேர் சன்ஸ்க்ரீன் போடுறதில்ல.
ஓகே. ம்.
இப்போ இதை நம்ம சொல்லும்போது நிறைய பேர் போடுவாங்க, இந்த அம்மா எங்கே வெயிலில் போக போகுது அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது.
ஆ. ஓகே.
என் கிளினிக்கு நான் பதினோரு மணிக்கு வெயிலில் தான் போடுவேன். பொதுவாக இந்த சன்ஸ்க்ரீன் வந்து எதுக்குன்னா தம்பி, நம்ம இந்த நிறைய அந்த வெயில் நிறைய இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெயில் நிறைய காலத்தில் நிறைய வெயிலுக்கு நம்ம எக்ஸ்போஸ் ஆகிறோம் அப்படின்னா யூவி ரேடியேஷன்ஸ்னால நம்ம ஸ்கின் டேமேஜ் ஆகிடும் அப்படின்றதுனால.
ம். ஓகே.
இப்போ வந்து சென்னையில் வெயில் ஜாஸ்தி தான், பட் இருந்தாலும் நம்ம வந்து ரொம்ப வெயிலில் எக்ஸ்போஸ் ஆகிறோம் அப்படின்னா நம்ம சன்ஸ்க்ரீன் போட்டுக்கலாம். ஆனால் நானே பார்த்துருக்கேன் நிறைய சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டெர்மட்டாலஜிஸ்ட்டு சொல்லியிருப்பாங்க, நீங்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்கீங்க அப்படின்னா கூட ஒரு நாளைக்கு நாலு முறை சன்ஸ்க்ரீன் போட்டுக்கணும் அப்படின்னு.
ம். சன்ஸ்கிரீன் போடுங்க.
ஆக்சுவலி இந்த சன்ஸ்க்ரீன் எசென்ஷியல் தானா, அது வந்து அங்கே ஒரு டாட் ஒரு குவரி இருக்க தான் செய்யுது.
ம், ம், ம்.
இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி நிறைய விவசாயம் பண்ணியிருந்தாங்க. இந்த கத்திரி வெயில் காலகட்டத்தில் தான் நம்ம என்ன பண்ணுவாங்க, முன்னோர்களே என்ன பண்ணியிருந்தாங்க, நம்ம பழைய காலத்திலே கத்திரி வெயில் காலகட்டத்தில் அந்த வெய்ய காலத்தில் வெளியே போகக்கூடாது, ஏன்னா தோல் கெட்டு போகும்.
ம். ம்.
இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த தலை ரொம்ப வேர்த்து தலையில் பொடுகு வரும், தலைவலி வரும்.
பொடுகு வரும்.
அதே மாதிரி சன்ஸ்ட்ரோக் வரத்துக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு உண்டு. அது கூட அந்த வெயில் போனால் நம்மளுக்கு உடம்பு முடியாமல் போயிடும், டீஹைட்ரேட் ஆகும் அப்படின்றதுக்காக சொன்னாங்களே தவிர நம்ம கத்திரி வெயிலில் நம்ம யாரும் வெளியே போகிறதே இல்லை.
ம்.
அந்த உச்சி வெயில் அதிகபட்சம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும், மிஞ்சி போனால் இங்கே வெயில் ஜாஸ்திங்க ஏப்ரல் மே அப்படின்னா ஒரு பதினோரு மணிலேருந்து ஒரு மூணு மணி வரைக்கும் வெயில் போகாமல் இருக்கிறது நல்லது தம்பி.
ம். மூணு மணி வரைக்கும்.
ஆனால் நான் வந்து எப்போ பாரு வந்து சன்ஸ்க்ரீன் போட்டுகிட்டே இருக்க அப்படின்னா எனக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்குது, எனக்கு அழகை விட என்னோட ஆரோக்கியம் முக்கியம் அப்படின்றது தானே எல்லாருக்கும், எனக்குன்னு இல்லை உங்களுக்கும் அப்படி தான் எல்லாருக்கும்.
ம். கண்டிப்பா. எல்லாருக்கும் அப்படிதான்.
அப்போ நீ அழகாக இருந்து எலும்பெல்லாம் வந்து வீக்காக இருந்து நோயாக இருந்தால் பரவாயில்லையா உனக்கு? நீ அழகாக இருக்கிறது மேட்ரு இல்லை, நீ ஆரோக்கியமாக இருக்கிறது மேட்ரு.
ம்.
அப்போ ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னாலே உனக்கு வைட்டமின் டி தேவை.
ம், ம், ம்.
வைட்டமின் டினோட ரிச் சோர்ஸ் எது அப்படின்னா சன்லைட் தான்.
சன்லைட்.
நீ வீட்டுக்குள்ளே இருக்க, வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் நீ நாலு முறை வந்து பார்த்தீங்கன்னா சன்ஸ்க்ரீன் போட்டிருக்க. அப்போ அந்த சன் ரேடியேஷன், சன்ஸோட ரேஸ் உனக்கு எப்படி வரும்? அப்போ உன்னோட எலும்புகள் எப்படி ஆரோக்கியமாக இருக்கும்? அந்த வைட்டமின் டியை நம்ம சாப்பாட்டுலேருந்து எடுத்துக்கலாம், காளான்லேருந்து எடுத்துக்கலாம், நிறைய எடுத்துக்கலாம்.
ம், ம், ம்.
எவ்வளோன்னு எடுப்பேன்?
கண்டிப்பா.
சும்மா வரதை விட்டுட்டு நீ ஏன் இது காசு கொடுத்து செலவு பண்ணுற?
ம்.
அப்போ இப்போ வந்து யங் டாக்டர்ஸு இப்போ தான் படித்து முடிச்சு ஒரு நாலு வருஷம் மூணு வருஷம் ஆன டாக்டர்ஸ்லாம் இதை செய்கிறாங்க. இப்போ எங்களை மாதிரி நாங்களாம் படித்து முடிச்சு சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஆகுது, செவன்டீன்த் இயர்ஸ் வருது. இப்போ ஏறக்குறைய பதினேழு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க டாக்டர்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்களை மாதிரி ஆயுஷ் டாக்டர்ஸு எங்கள் ஒரு கேடரில் இருக்கவங்க இந்த சன்ஸ்க்ரீனை சப்போர்ட் பண்ணுறோமா அப்படின்னு கேட்டால் வேண்டாம் அப்படின்னு நாங்கள் சொல்கிறது இல்லை.
ம்.
பட் பெருமா பெருசாக வந்து பார்த்திங்கன்னா இதை யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது இல்லை தம்பி.
ம். ஸோ that இஸ் உங்களோட ஒப்பீனியன்.
ஆனால் ஆமாம், இட்ஸ் இது உங்களோட ஒப்பீனியன்.
நீங்க வேணும்னா எடுத்துக்கோங்க.
நம்ம வேண்டாம் அப்படின்னா பிள்ளைங்க கேட்க போகிறது இல்லை, வேண்டாம்னு சொல்கிறதுக்கும் நம்மளால முடியாது.
ம்.
ஏன்னா அதை வச்சு எத்தனையோ பிஸ்னஸ் இருக்குது இல்லைங்களா?
கண்டிப்பா.
இது வந்து ஒரு பெரிய கார்பரேட் அப்படின்னு சொல்லலாம்.
Yes, of course.
ஆனால் இதுக்கு மாற்று இருக்கா? இருக்குது. மாற்று என்ன அப்படின்னா குமரி. குமரி அப்படின்னா கத்தாழை, சோத்து கத்தாழை இருக்குது பார்த்தீங்களா?
ஓ. ம், ம், ம்.
அந்த சோத்து கத்தாழைனோட ஜெல்லு அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பெஸ்ட் சன்ஸ்க்ரீனாக ஆக்ட் பண்ணும்.
ம்.
நம்ம ரொம்ப வெயிலில் போகிறோம் அப்படின்னா சோத்து கத்தாழை, அதுலேயும் இந்த சிவப்பு சோத்து கத்தாழை அப்படிம்பாங்க, அது கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டம்.
கஷ்டம்.
நம்ம சாதா சோத்து கத்தாழை எல்லா இடத்துலையும் கிடைக்குது. அதனோட ஜெல் இப்போ ஆர்கானிக்காக நிறைய கடையில் விற்குது தம்பி.
ம், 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 ம்.
அது வந்து நம்ம ஒரு இப்போ மேக்கப்லாம் போடுறாங்க அப்படின்னா கூட அது போட்டுட்டு அது மேலே வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு மாய்ஸ்சரைஸாகவும் இருக்கும், அது ஒரு சன்ஸ்க்ரீனாகவும் இருக்கும், அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோலுக்கு சத்து கொடுக்கக்கூடிய ஒரு பொருளாகவும் இருக்கும்.
மேக்கப் மாய்ஸ்சரைசரா யூஸ் பண்ணிக்கலாம்.
பொதுவாக அதை பேர் வந்து குமரி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதை இன்டர்னலாக எடுக்கும் போதும் ஏஜிங் ப்ராசஸ் அப்படின்றது டிலே ஆகும் அப்படின்றது உண்மை. அப்போ அந்த மாதிரி நீங்கள் நேச்சர் ஓரியன்ட் போகிறீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. போட்டு தான் ஆகணும் சன்ஸ்க்ரீன் அப்படின்னா இந்த மாதிரி போடுறது நல்லது தம்பி.
Okay ma'am. Ma'am, எல்லாத்தையும் தாண்டி மேம், ஃபுட்டு வந்து இந்த இதில் வைட்டல் ரோல் ப்ளே பண்ணுதுங்கிறது என்னோட ஒரு நம்பிக்கை. எல்லாரும் அதை சொல்கிறது தான்.
உண்மை உண்மை. ம்
ஸோ இந்த மாதிரியான ஃபுட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறது ரொம்ப பெட்டர் அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் கொடுத்தீங்கன்னா போதும்.
பொதுவாகவே தம்பி நம்ம ஸ்கின் வந்து ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா நம்ம ஜிஐடி கட்டு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும்.
ம்.
நீ உள்ளுக்குள்ளே பயங்கர டாக்ஸின்ஸ் வச்சு நீ வந்து தோலுக்கு வந்து லட்சக்கணக்கில் நீ வந்து காஸ்மெட்டிக்ஸ் வாங்கி போட்டால் கூட உன் தோல் ஆரோக்கியமாக இருக்காது. அப்போ உன்னோட தோல் ஆரோக்கியமாக இருக்கணும். நீ முதல்ல ஃபஸ்ட்டு ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி குடிக்கணும்.
ம்.
டெய்லி மோஷன் ஃப்ரீயாக போகணும். இது ரெண்டும் பேசிக் திங். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் மோஷன் போவேன், சரியாக போக மாட்டேன் அப்படிலாம் இல்லை. டெய்லி காலையில் எழுந்திரிச்சோடனே மோஷன் போகணும்.
டெய்லி. ம்.
காலையில் போக முடியல, அட்லீஸ்ட் நைட்டாவது மோஷன் ஃப்ரீயாக போயிடணும். ஒரு நாளைக்கு ஒன்ஸ் உனக்கு மோஷன் ஃப்ரீயாக போயிட்டுன்ற சென்சேஷன் இருக்கணும். நான் மோஷன் போய் முடிச்சுட்டு வந்தோடனே என் வயிறு கம்ப்ளீட்டாக ஃப்ரீயாக இருக்குது, எனக்கு சாட்டிஸ்ஃபையாக இருக்குது.
ம்.
மோஷன் போகிறதுல கூட ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லைங்களா? இருக்குது, எல்லாத்துலேயும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்றது இருக்கணும். அப்போ மோஷன் போயிட்டு நான் ஃப்ரீயாக போயிட்டேன் அப்படின்ற ஒரு சென்சேஷன் ஃபஸ்ட்டு இருக்கணும். நான் முதலே சொன்ன மாதிரி மூணு லிட்டர் தண்ணி கம்பல்சரி குடிக்கணும். அதே மாதிரி ரொம்ப உச்சி வெயிலில் போகிற அப்படின்னா ஆலோவேரா போட்டுக்கோ, இல்லைன்னா ஒரு கருப்பு குடை எடுத்துகிட்டு போ, ஸ்கின்னை மெயின்டைன் பண்ணும் அப்படின்னா.
ம். ம், ம், ம்.
அதுக்கும் மேலே சம் ஃப்ரூட்ஸ் இருக்குது. ஃப்ரூட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அவகாடோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, தெரியும் இல்லைங்களா?
ம். எஸ்.
பட்டர் ஃப்ரூட் அப்படிம்பாங்க.
பட்டர்ஃப்ளை.
அந்த பட்டர் ஃப்ரூட் ரொம்ப ஒரு நல்ல ஃபுட்டாக இருக்கும், நல்ல ஃப்ரூட்டாக இருக்கும் நம்ம ஸ்கின்னை மெயின்டைன் பண்ணுறதுக்கு. நாங்கள் எங்கெங்கே போவோம் பட்டர் ஃப்ரூட்டுக்கு அப்படின்னா ரொம்ப சிம்பிளான விஷயம் ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா நம்ம கிவியை தேடி ஓடுவோம், அவகேடோ ஓடுவோம், ப்ளூபெரிஸ், கிரேன்பெரிஸ், ஸ்ட்ராபெரிஸ் இப்படியெல்லாம் ஓடுவோம். ஆனால் நம்ம ஊர்லேயே மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயோ ஒரு மூலையில் ஒரு பாட்டி வந்து நெல்லிக்காய் வச்சுட்டு இருக்கும், காட்டு நெல்லிக்காய். It's a rich source of vitamin C.
ஆமா. ம், ம், ம்.
Vitamin C தோலுக்கு மட்டும் ஆரோக்கியம் இல்லை, அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஹெல்த்தி ஹேர் வேணுமா, ஹெல்த்தி ஸ்கின் வேணுமா, உனக்கு ஹெல்த்தி கட் வேணுமா, நோய் இல்லாத ஒரு உடல்நிலை வேணுமா, இம்யூனிட்டி உனக்கு அதிகப்படியாக இன்க்ரீஸ் ஆகணுமா, எந்த நோய் வந்தாலும் உன் வாசல்லேருந்தே வெளியே ஓடணுமா, நீ காட்டு நெல்லிக்காய் எடுக்கலாம். காட்டு நெல்லிக்காய் நம்ம வந்து பாருங்கள், ரொம்ப சிம்பிளான விஷயம்.
ஓகே.
நான் நிறைய பார்த்த விஷயம், ஒரு ஒரு லேடி இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஆயிரம் ரூபாய் கொடுத்து க்ரீம் வாங்குவாங்க.
ம்.
அந்த பாட்டி வந்து கால் கிலோ வந்து இருபது ரூபான்னு சொல்லணும் காட்டு நெல்லிக்காய். அதுக்கிட்ட போய் என்ன நெல்லிக்காய் போய் இருபது ரூபாயா, பாஞ்சு ரூபாய் கொடு அப்படின்னு கேட்பாங்க. இங்கே ஆயிரம் ரூபாய் உதவாத க்ரீம் வாங்குவாங்க. அப்போ நம்ம ஒரு வியாபாரம் பண்ணுறவங்க கிட்ட பெருசாக வந்து நம்ம பார்கெயினே பண்ணக்கூடாது. நம்மளுக்கு அஞ்சு ரூபான்றது சாதாரண விஷயம், அவங்களுக்கு அஞ்சு ரூபான்றது ரொம்ப பெரிய விஷயம்.
ம், ம். அவங்களுக்கு அது பெருசு. கண்டிப்பா.
நீ ஆயிரம் ரூபாய் கொடுத்து உதவாத க்ரீம் வாங்குற, இருபது ரூபாய் கொடுத்து it's a power house of vitamin C அப்படின்னு சொல்லலாம். வைட்டமின் சி அதிகப்படியாக இருக்க ஒரு விஷயம் எது அப்படின்னா இந்த காட்டு நெல்லிக்காய். நீ வந்து ஒரு நாளைக்கு இருபது ரூபாய் காட்டு நெல்லிக்காய் ஒரே நாள் சாப்பிட போறியா? இல்லை, ஒரு நாளைக்கு ஒருத்தவங்களுக்கு பெருசுன்னா ஒன்று போதுமானது, குட்டி மினிமல் சைஸ் இருக்குன்னா ரெண்டு போதுமானது.
இல்ல. ம், ம், ம். ரெண்டு போதும். ம்.
அந்த ரெண்டே ஒரு நாளைக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை ஒன்று கொடுத்துடுது, தோல் ஆரோக்கியத்தை கொடுக்குது, முடி ஆரோக்கியத்தை கொடுக்குது, ஆரோக்கியமான நகங்களை கொடுக்குது, இப்படி நிறைய விஷயம் கொடுக்குது தம்பி. இது வந்து ஒன்றும் பெருசாக இல்லை, டெய்லி ரெண்டு காட்டு நெல்லிக்காய் நீ வந்து எடுத்துக்கின அப்படின்னா அது பெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே. ம்.
சரி விகித உணவு அப்படின்னு சொல்லுவாங்க, அதை மெயின்டைன் பண்ணணும் தம்பி.
Okay ma'am. நிறைய விஷயங்கள் இந்த ஸ்கின் ஸ்கின்க்கான ப்ராப்ளம்ஸ் அதுக்கான சொல்யூஷன் நிறைய கொடுத்துருக்கீங்க மேம். ஸோ ரொம்ப நன்றி.
நன்றி.